இந்த லாஜிக் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. குரான் நிறையவே லாஜிக்கை யூஸ் பண்ணுது, இந்த தர்க்கத்தை யூஸ் பண்ணுது. நம்ம குரானுடைய ஆயத்துக்களில் நம்ம பார்க்கலாம். ஆனால் மனுஷனுக்கு லாஜிக் மட்டும் போவாது, நேர் போதாது, நேர் வழி எது என்பதை தெரிந்து கொள்ள அல்லாஹுடைய வஹி, இறை செய்தி முக்கியம், அல் குர்ஆன் முக்கியம். அவனுடைய வாழ்க்கையில் எது சரி தவறு என்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை சீராக வாழ்வது. ஸோ ஸோ நம்மளுடைய சிந்தனைகள் மற்றும் விவாதத்தை எப்படி சரியாகவும் ஒழுங்காகவும் சீராக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு அறிவு தாங்க இந்த லாஜிக் என்பது, தர்க்கம் என்று சொல்வார்கள். ஸோ லாஜிக் என்பது சரியான சிந்தனைக்கான விதிகள் என்று சொல்லலாம், டூல்ஸ் என்று சொல்லலாம். உண் உண்மை பொய்யை வேறுபடுத்துதல், எது உண்மையான வாதம் எது தவறான வாதம் என்று கண்டுபிடித்தல், சரியான முடிவு எடுக்கிறது, மேலும் விவாதத்துல தவறுகளை தவிர்ப்பது, முரண்பாடு இல்லாமல் பேசுவது, இதற்கெல்லாம் ரொம்பவே பயன்படும் இந்த லாஜிக் என்பது. ஸோ அல் குர்ஆனுடைய ஆயத்துகளும் எட்டு வகையான லாஜிக்கும் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ முதலாவது வந்து ஃபித்ரா பேஸ்டு லாஜிக் என்று சொல்லலாங்க. இது வந்து மனிதனுடைய உள்ளார்ந்த உணர்வை அடிப்படையாக கொண்ட ஒரு லாஜிக். அஃபில்லாஹி ஷக்குன், அல்லாவை பற்றி நீங்கள் குழப்பமா என்று அல்லாஹ், அஃபில்லாஹி ஷக்குன், அல்லாவை பற்றி குழப்பமா என்று கேட்கப்படுது சூரா இப்ராஹிம்ல பத்தாவது வசனத்துல. படைத்தவனை மறுப்பது இயற்கையோடு முரண்பாடு, இதுதான் இதனுடைய அர்த்தம். அடுத்தது ரேஷனல் லாஜிக், அக்லி லாஜிக் என்று கூட இதை சொல்லுவாங்க. அது காரணம் விளைவு சிந்தனை மூலம் வரக்கூடிய விஷயம். உதாரணம், லவ் கேன ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லா ல ஃபசததா. ஸோ இதில் அன்பியாவுடைய இருபத்தி ரெண்டாவது வசனம் நம்ம பார்க்கலாம். ஸோ பல கடவுள்கள் இருந்தால் இந்த பிரபஞ்சம் வந்து ஒழுங்காக இருக்காது என்பதை அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுறான். அடுத்து ஹிஸ்டாரிக்கல் லாஜிக், அது முன்றைய சமுதாய மக்கள் அழிந்த வரலாற்றை சான்றாக காட்டுவது. அலம் யரவ் கம் அஹ்லக்னா மின் கப்லிஹிம் என்று வரக்கூடிய சூரா யாசினுடைய முப்பத்தி ஓராவது வசனம் பார்க்கலாம். இது வந்து பொய்யர்களுக்கு அழிவு வந்தது, அதே போல் மீண்டும் வரும் என்று அல்லாஹ் வரலாற்றில் சொல்றான். அடுத்து நான்காவது வந்து மாரல் லாஜிக் என்று சொல்லுவாங்க. இதை எத்திக்கல் லாஜிக் என்று கூட சொல்லுவாங்க. ஸோ தவறு சரி உணர்வின் மீது அமைந்த ஒரு விஷயம் தான் லாஜிக் தான் இது. ஹல் ஜஸா உல் எஹ்சான் இல்லல் எஹ்சான், நன் நன்மைக்கு நன்மையை தவிர வேறு பலன் இருக்க முடியுமா என்று அல்லாஹ் கேட்குறான். சூரத்து ரஹ்மானுடைய அறுபதாவது வசனம் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஐந்தாவது வந்து அனலாஜிக்கல் லாஜிக், அனலாஜிக்கல் லாஜிக் என்று சொல்லுவாங்க. இந்த கியாஸ் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, உருவகப்படுத்துதல். ஸோ உலகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு மறுமை சத்தியத்தை நிரூபித்தல். கமா பதஅன அவ்வல ஹல்கின் நுஐதுஹா என்று அல்லாஹ் சொல்றான். முதல் முறை படைத்தது போலவே மீண்டும் நாம படைப்போம் என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அன்பியால நூத்தி நாலாவது வசனத்துல. இதற்கான உதாரணம் தான் அது. அடுத்த ஆறாவது வகையான லாஜிக் தான் சயின்டிபிக் லாஜிக். இதை காஸ்மிக் லாஜிக் என்று கூட சொல்லுவாங்க. உலகம் உலக வானியல் அடிப்படையில் உள்ளது. இயற்கை, படைப்பு, நட்சத்திரம், மழை போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூட சொல்லப்படக்கூடியது. அஃபலா எந்தருனா இலல் இபிலி கைஃப ஹுலிக்கத் என்று அல்லாஹ் சொல்றான். ஒட்டகத்தை நம்ம எப்படி படைச்சோம்னு நீங்கள் பார்க்க பார்க்கிறீர்களா என்று கேட்கிறான். சூரத்துல் காஷியாவுடைய பதினேழாவது வசனம். ஸோ இயற்கையை சிந்தித்தால் படைத்தவன் இருப்பது நிரூபணமாகிவிடும். நம்ம தஃபக்குர் செய்ய வேண்டும்.
அடுத்து ஏழாவது லாஜிக் தான் எமோஷ்னல் லாஜிக். இதை ரெட்டாரி ரிட்டாரிக்கல் லாஜிக் என்றும் சொல்லுவாங்க. உணர்ச்சி, ஆழமான வாதம் இது போன்றது. கேள்வி, சவால், கவனத்தை ஈர்க்கும் மொழி. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபைன ததுஹபூன் என்று அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். அப்படி என்றால் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கிறான் சூரத்து தக்வீருடைய இருபத்தி ஆறாவது வசனத்துல. இதெல்லாம் மனதை குலைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அடுத்து எட்டாவது இறுதியாக லீகல் ஆர், இதை வந்து லீகல் லாஜிக் என்று சொல்லுவாங்க, நார்மேட்டிவ் லாஜிக் என்று சொல்லுவாங்க. ஷரியா அடிப்படையிலானது, அதாவது ஹலால் ஹராம், சட்டம், நியாயம், இதன் மூலம் வாதம் செய்வது. அஹல்லல்லாஹுல் பைய வஹர்ரம ரிபா, சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது. ஸோ வந்து சிலருக்கு லாஜிக் என்றால் என்னன்னு தெரியல, அதனால தெரியாததை தெரியாது என்று சொல்லாம என்ன செய்யறாங்கன்னா, சில தாய்க்கள் கூட நீங்க பார்க்கலாம், லாஜிக்கே ஹராம் என்பது போல பேசுவாங்க, லாஜிக் என்பதே ஒன்று கிடையாது என்பது போல் பேசுவாங்க. ஆக்சுவலி அவங்க பேசுறது தான் லாஜிக் இல்லாத ஒரு பேச்சு. சலஃபுகள் எந்த லாஜிக்கை மறுத்தார்கள் அப்படின்னு பார்க்கணும். அவங்க மறுத்தது கிரீக் லாஜிக்கு. கிரீக் லாஜிக்லையும் ஸ்பெசிஃபிக்காக அரிஸ்டாட்லர் இருக்கார் இல்லையா, அவருடைய லாஜிக்கை தான் அவங்க மறுத்தார்கள். அரிஸ்டாட்லியன் லாஜிக் என்று சொல்லுவாங்க. அல் மந்திக் அல் யூனானி என்று சொல்வார்கள். இந்த சில்லாஜிஸ்டிக் சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. கியாஸ் மந்திகி அரிஸ்டாட்டிலுடையது. இதையெல்லாம் தான் அவங்க மறுத்தாங்க. இமாம் இப்னு தைமியாலாம் ரத்தல் அல் மந்திகியின் என்று லாஜிஷியன்ஸ், லாஜிக் பேசுறவங்களுக்கு எதிராக மறுப்புகளை எழுதியிருக்கிறாங்க. அடுத்து அவங்க மறுத்த லாஜிக் சலஃபுகள் பார்த்தீங்கன்னா முஅத்தஸிலாக்கள், அஷேராக்கள், மாத்துரியாக்கள் பேசின ஸ்பெகுலேட்டிவ் கலாம் லாஜிக். சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இல்முல் கலாம் என்று கூட சொல்லுவாங்க. ஸோ குரானோடும் சுன்னாவோடும் சரியான அக்குலோடும் ஒற்று போகக்கூடிய லாஜிக் வந்து எப்போவுமே சலஃபுகள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அது குரான்ல சொன்னால நிரம்பி வழி இது நம்ம பார்க்கலாம். அவங்க மறுத்தது என்னன்னா இம்போர்ட்டட் பிலாசபிக்கல் லாஜிக், இது வந்து வஹியை விட சிறந்தது, மேல் தரத்தில் உள்ளது என்று சொன்ன இந்த விஷயத்தை தான் அவங்க மறுத்தாங்க.